Hi friends, Keerthana Kitchen welcome you all. வாங்க, இன்றைக்கி புது வீடியோவில் வந்திருக்கேன். அப்படின்னு நான் நீர் உருண்டை அல்ல இல்லாட்டி உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீர் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப thanjavurspecial. எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. நான் இன்றைக்கி செய்கிறேன், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு, கடுகு போட்டேன். அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், நான் வந்து சேர்க்கலை இன்றைக்கி. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 3 வரமிளகா போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இதில் வந்து சில பேர் வெங்காயம் போடுவாங்க, நான் வெங்காயம்லாம் போட மாட்டேன். உங்களுக்கு வெங்காயம் பிடிக்கும்னா கண்டிப்பாக போட்டுக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் தாளிக்கிறது. இப்போ வந்துட்டு நம்ம அரிசி மாவை வச்சு கிண்டிக்க வேண்டியதான். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து மாவு போட்டோன்னா அப்படியே தோசை மாதிரி ஒட்டிக்கும் சட்டியில், அப்புறம் நமக்கு உருண்டை பிடிக்க வராது. அப்புறம் இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்னோடய மெஷரிங் கப்பில் எப்போயும் எடுக்கிற கப்பில் ஒரு கப், 1.25 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம் மாவு. அது நம்ம பனையிறதுல தான் இருக்குது சாஃப்ட்னஸும் ஹார்ட்னஸும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணியாயிரும், நம்மளால் உருண்டை பிடிக்க வராது. ஸோ சொட்டு சொட்டாக ஊற்றி பிணைங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் கரண்டியில் வச்சு பிணைங்க. அதுக்கப்புறமேல் கையால் வச்சு நல்லா அமுக்கி பிணையணும். பிணைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக பிணைஞ்சாச்சு.
இது ஒத்த கையிலையும் பனையலாம், ரெண்டு கையிலையும் பனையலாம். ஒன் ஹேண்டில் பனைஞ்சால் ஷேப்லெஸ்ஸாக வரும், ரெண்டு கையில் பனைஞ்சால் சூப்பராக ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பனைஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். அந்த மாதிரி எல்லாத்தையும் பிணைஞ்சி இட்லி சட்டியில் வச்சு ஒரு 10 நிமிஷம் எப்பயும் போல் தான் இட்லி மாவு வேக வைக்கிற மாதிரி தான் பிணையணும். வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்துட்டு கார சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கீர்த்தனா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, லைக் பண்ணுங்கள். நாளைக்கு புது வீடியோட வரேன். பாய்.